வணக்கம். ஸ்ரீ மகநாயர் துணை, ஸ்ரீ சிவதேவநாயர் துணை. அனுமான் பாடல். அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா ஸ்ரீராமதூதா வணங்குகிறோம். அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா ஸ்ரீராமதூதா வணங்குகிறோம். ஜெய ஜெய ஜெயராமதூதா வணங்குகிறோம். வெற்றிலை மாலை போடுகிறோம், துளசி மாலை சூடுகிறோம். வெண்ணெய் சாத்தி மகிழ்கின்றோம், அலங்கார அழகில் மகிழ்கின்றோம். அனுதினமும் உன்னை வணங்குகின்றோம். அஞ்சனை மைந்தா வாயுகுமாரா ஸ்ரீராமதூதா வணங்குகின்றோம். ஆகாயம் தாவும் ரகுநாதநேச ஆஞ்சநேயா போற்றுகின்றோம். அஞ்சாத நெஞ்சம் தருகின்ற நாதனை போற்றுகின்றோம். திருவருள் புரிந்து எங்களை காத்தருள்வாய். வேண்டுதல் யாவும் தீர்க்கின்றோம், அஞ்சனை மைந்தா வணங்குகின்றோம். வேண்டுதல் யாவும் தீர்க்கின்றோம், அஞ்சனை மைந்தா வணங்குகின்றோம். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தே லட்சுமணன் உயிரை மீட்டெடுத்தாய். சஞ்சீவி மலையை கொண்டு வந்தே லட்சுமணன் உயிரை மீட்டெடுத்தாய். ராமன் வருகையை தெரிவித்தே பரதனின் உயிரை காப்பாற்றினாய். அசோகவனத்தில் சீதையை கண்டாயே, சீதையை தேடி சென்றாயே, அசோகவனத்தில் கண்டாயே. ஸ்ரீராம ராமென ஜெபித்தாயே, சீதையின் தற்கொலையை தடுத்தாயே.
ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா எங்களை நீயே காப்பாற்றுவாயே. வாளை சுருட்டி அந்தரத்தில் ஆசனம் அமைத்து அமர்ந்தாயே. அஞ்சனை மைந்தா வாயு புத்திர ஸ்ரீராமதூதா வணங்குகிறோம். ஸ்ரீராமதூதா வணங்குகிறோம். ராவணனுக்கு அறிவுரை சொன்னாய், ராவணனுக்கு அறிவுரை சொன்னாயே, ஸ்ரீலங்காவை எரித்தாயே. ராமேஸ்வரத்தில் ராமபிரானும் சிவனை பூசிக்க விரும்பியதும் சிவனிடம் லிங்கம் வாங்கி வர சென்ற நீயும் தாமதித்தாயே. சீதாதேவியும் மண்குவித்தே லிங்கம் ஒன்றை செய்தாரே. நீ கொண்டு வந்த லிங்கத்திற்கு முதல் பூசை நடக்குதையா. ஏழரை சனியும் கண்ட சனியும் அஷ்டம சனியும் தோஷமெல்லாம் உன்னை கண்டால் போய்விடுமே. எம்மை காத்திடு ஆஞ்சநேயா அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா. என்னை காத்திடு ஆஞ்சநேயா அஞ்சனை மைந்தா வாயு புத்ரா. ஸ்ரீராமதூதா வணங்குகின்றோம். ஸ்ரீராமதூதா வணங்குகின்றோம்.